வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் மு. மேத்தா மற்றும் ஈரோடு தமிழன்பன் கல்யாண்ஜி இவங்களை பற்றின ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்ப்போம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், பொறுத்துக. கண்ணீர் பூக்கள் மீரா, இன்னொரு தேசிய கீதம் மு. மேத்தா, ஊசிகள் வைரமுத்து, பால்வீதி அப்துல் ரஹ்மான். கண்ணீர் பூக்கள் மீரா, இன்னொரு தேசிய கீதம் மு. மேத்தா, ஊசிகள் வைரமுத்து, பால்வீதி அப்துல் ரஹ்மான். நெக்ஸ்ட் கொஸ்டின், மு. மேத்தா எழுதிய சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற நூல் எது? ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. மு. மேத்தா எழுதிய சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற நூல் எது? ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. நெக்ஸ்ட் கொஸ்டின், மு. மேத்தா எழுதாத நூல் எது? தண்ணீர் தேசம். மு. மேத்தா எழுதாத நூல் எது? தண்ணீர் தேசம். நெக்ஸ்ட் கொஸ்டின், நாவல் பழம் நா. காமராசன், நந்தவன நாட்கள் மேத்தா, நிலவுப்பூ சிற்பி பாலசுப்பிரமணியம் சிற்பி, ஊமை வெயில் ஈரோடு தமிழன்பன். நாவல் பழம் நா. காமராசன், நந்தவன நாட்கள் மேத்தா, நிலவுப்பூ சிற்பி, ஊமை வெயில் ஈரோடு தமிழன்பன். நெக்ஸ்ட் கொஸ்டின், கண்ணீர் பூக்கள் கவிதை தொகுப்பை இயற்றியவர் மு. மேத்தா. கண்ணீர் பூக்கள் கவிதை தொகுப்பை இயற்றியவர் மு. மேத்தா. நெக்ஸ்ட் கொஸ்டின், கவிஞர் மு. மேத்தாவுக்கு சாகித்ய அகாதமி விருது எந்த நூலுக்கு வழங்கப்பட்டது? ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. கவிஞர் மு. மேத்தா மேத்தாவுக்கு சாகித்ய அகாதமி விருது எந்த நூலுக்கு வழங்கப்பட்டது? ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. நெக்ஸ்ட் கொஸ்டின், அடுத்து வந்து ஈரோடு தமிழன்பன் அவங்கள பத்தின கொஸ்டின்ஸ். புதுமை பித்தன் சோ விருதாச்சலம், ஈரோடு தமிழன்பன் ஜெகதீசன், வாணிதாசன் எத்திராஜ், கண்ணதாசன் முத்தையா. புதுமை பித்தன் சோ விருதாச்சலம், ஈரோடு தமிழன்பன் ஜெகதீசன், வாணிதாசன் எத்திராஜ், கண்ணதாசன் முத்தையா. நெக்ஸ்ட் கொஸ்டின், விடிவெள்ளி என்ற புனைப்பெயரை கொண்ட கவிஞர் ஈரோடு தமிழன்பன். விடிவெள்ளி என்ற புனைப்பெயரை கொண்ட கவிஞர் ஈரோடு தமிழன்பன். நெக்ஸ்ட் கொஸ்டின், நாவல் பழம் நா. காமராசன், நந்தவன நாட்கள் மேத்தா, நிலவுப்பூ சிற்பி, ஊமை வெயில் ஈரோடு தமிழன்பன். நாவல் பழம் நா. காமராசன், நந்தவன நாட்கள் மேத்தா, நிலவுப்பூ சிற்பி, ஊமை வெயில் ஈரோடு தமிழன்பன். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு பூவின் மலர்ச்சியையும் ஒரு குழந்தையின் புன்னகையையும் புரிந்து கொள்ள அகராதிகள் தேவைப்படுவதில்லை, பாடலும் அப்படித்தான் என்றவர் ஈரோடு தமிழன்பன். ஒரு பூவின் மலர்ச்சியையும் ஒரு குழந்தையின் புன்னகையையும் புரிந்து கொள்ள அகராதிகள் தேவைப்படுவதில்லை, பாடலும் அப்படித்தான் என்றவர் ஈரோடு தமிழன்பன். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு பூவின் மலர்ச்சியையும் ஒரு குழந்தையின் புன்னகையையும் புரிந்து கொள்ள அகராதிகள் தேவைப்படுவதில்லை, பாடலும் அப்படித்தான் என்று கூறியவர் ஈரோடு தமிழன்பன். நெக்ஸ்ட் கொஸ்டின், சென்ட்ரியு மற்றும் லிம லிமரைக்கூ என்ற புதிய வடிவங்களில் tamil கவிதைகள் தந்தவர் கவிஞர் ஈரோடு தமிழன்பன். சென்ட்ரியு மற்றும் லிமரைக்கூ என்ற புதிய வடிவங்களில் tamil கவிதைகள் தந்தவர் கவிஞர் ஈரோடு தமிழன்பன். நெக்ஸ்ட் வந்து கல்யாண்ஜி, அதாவது வண்ணதாசன் அவங்களோட கொஸ்டின்ஸ். வண்ணதாசன் அவங்களோட இயற்பெயர் வந்து கல்யாண சுந்தரம். அவங்கள கல்யாண்ஜி வண்ணதாசன் அப்படின்னு புனைப்பெயர்கள் அழைப்பாங்க. இதுல ஃபர்ஸ்ட் கமலாலயன் உனக்கு படிக்க தெரியாது, பீசா குப்புசாமி ஓர் ஆரம்ப பள்ளி ஆசிரியரின் குறிப்புகள், சு சமுத்திரம் காகித உறவு, வண்ணதாசன் கலைக்க முடியாத ஒப்பனை. வண்ணதாசன் வண்ணதாசன் தான் கல்யாண்ஜி அப்படின்னு அழைக்கப்படுவாங்க. வண்ணதாசனோட நூல் கலைக்க முடியாத ஒப்பனை. கமலாலயன் உனக்கு படிக்க தெரியாது, பீசா குப்புசாமி ஓர் ஆரம்ப பள்ளி ஆசிரியரின் குறிப்புகள், சு சமுத்திரம் காகித உறவு, வண்ணதாசன் உனக்கு படிக்க தெரியாது, சாரி வண்ணதாசன் கலைக்க முடியாத ஒப்பனை. நெக்ஸ்ட் கொஸ்டின், உண்மை சுடும் ஜெயகாந்தன், கலைக்க முடியாத ஒப்பனை வண்ணதாசன், பாலைப்புறா சு சமுத்திரம், இரவின் அறுவடை புவியரசு. உண்மை சுடும் ஜெயகாந்தன், கலைக்க முடியாத ஒப்பனை வண்ணதாசன், பாலைப்புறா சு சமுத்திரம், இரவின் அறுவடை புவியரசு. இந்த வீடியோல மு மேத்தா மற்றும் ஈரோடு தமிழன்பன், கல்யாண்ஜி இவங்களை பற்றி பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.